காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வ கடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் 2024ஆம் ஆண்டு 12 ராசிகளுக்கும் என்ன செய்ய இருக்கிறது என்பதை விளக்கமாக அடுத்தடுத்து பார்க்கலாம். இன்றைக்கு மேச ராசிக்கான பலன்களை பார்ப்போம். இந்த வருஷ பலன்கள், மாத பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், ராகுகேது பயிற்சி பலன்கள் எல்லாம் கோல்சார பலன்கள் ஆகும். அந்த கோல்சார பலன்கள்லாம் 20% மட்டும்தான் அது நல்லதையோ கெட்டதையோ தரும். ஆனால் நிச்சயமாக தசாபுத்தி ரீதியாக ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இந்த கோல்சாரத்தை இணைத்துத்தான் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அடிப்படை ஜாதகத்தோடு தசாபுத்திகளை பார்க்கும் பொழுது கோல்சாரத்தை இணைக்காமல் பலன்கள் கூற முடியாது கண்டிப்பாக. ஆனால் இந்த கோல்சார நான் சொல்ல இருக்கும் கோல்சார பலன்கள், அதாவது இந்த வருட பலன்களும் கோல்சார பலன்கள் தான். அந்த முறையிலே 75% பேருக்கு இது சரியாக இருக்கும். ஏனென்றால் மிகுந்த யோக ஜாதகத்தில் இந்த வருட பலன்கள் அவ்வளவாக நமக்கு உணர முடியாது. ஏன்னா அதுவே யோக ஜாதகம். ஆக நடுத்தரமான ஜாதகங்களில் கண்டிப்பாக தாக்கங்களை ஏற்படுத்தும், நன்மையோ தீமையோ. மேச ராசிக்கு இன்றைக்கி பார்ப்போம். இந்த மேச ராசிக்கு என்ன செய்ய இருக்கிறது என்பதை பார்ப்போம். 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மேச ராசி. மேச ராசி செவ்வாயுடைய துடிதுடிப்பான ராசி. ஆக அது சரராசி. அந்த இடத்துல கடந்த 2 வருடமாக அந்த ராகு என்னும் இருட்டு கிரகம், ராகுவை இருளாக, அதாவது கிரகங்களை சுபக்கிரகங்களை ஒளியாகவும் பாவக்கிரகங்களை இருளாகவும் புரிந்து கொண்டால் நம்ம ஜோதிடத்தை நல்லா புரிஞ்சுக்கலாம். மேச ராசியில் ராகு என்னும் இருள் இருக்கும் பொழுது கண்டிப்பான முறையில் அந்த ஜாதகர் மனம் இருளடைந்து முயற்சி பலிக்காமல் வாழ்க்கை தரம் இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஆனால் தற்பொழுது அங்கே இருந்த ராகு விலகி குரு பகவான் இருப்பது ஒரு வீட்டில் ஒளியேற்றி வைப்பது போலாகும். ஆக மேசராசிக்கு இந்த குரு பகவான் அங்கே இருக்கிறது ஒரு சிறப்பான தேகப்பொலிவும் முயற்சியில் நன்மையும் நல்ல அமைப்பு. அங்கே ராசியில் குரு இருக்கும்போது 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்ப்பார். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம்.
ஏழாம் பாவம் மனைவி பங்குதாரர்கள் ஸ்தானம், ஒன்பதாம் இடம் தந்தையார் பாக்கியஸ்தானங்கள். வயதுக்கேற்றபடி நம்ம பார்த்துக்கணும். அப்போ சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ராசியில் குரு இருக்கிற அமைப்புங்க. அடுத்து வருஷ கிரகமான சனி பகவானை பார்க்கணும். இப்போ சனி வந்து 11ல் இருக்கார். 11ஆம் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்துமே நன்மையை செய்யத்தான் செய்யும். ஏகாதசம் தண்ணில் எக்கோடும் நன்று, அதாவது ஏகாதசம்னா 11, 11 இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்துமே நன்மையை செய்யும் அப்படிங்கிறது. இப்போ சனி பார்வை ராசிக்கு விழுகுது, அது வந்து நல்லதல்ல என்றாலும் அந்த சுபிட்சத்தை ஒரு வருமானத்தை தேடக்கூடியதில் கொஞ்சம் முயற்சி எடுத்து செய்யணும் அப்படிங்கிறத இந்த சனி பகவான் உணர்த்துவார். ஆக 11இல் இருக்கிற சனியும் முயற்சியுடன் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். அடுத்து ராகு கேதுகளை நம்ம பார்க்கணும். ராகு 12ஆம் இடம், 12ஆம் இடத்துல குரு வீடு. ராகு கெடுதல் செய்ய மாட்டார். அப்போ செலவு செய்வதற்கு நம் இங்கே பாடுபட்டு அந்த செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். தூக்கம் கெடும் அப்படிங்கிற அமைப்பில் கடுமையாக உழைக்க வைக்கிறதுக்காகவே தூக்கம் கெடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். கேது 6ஆம் இடத்துல இருக்கார். பாவக்கிரகங்கள் 6ஆம் இடத்து 3, 6, 10, 11 இருந்தால் அது வந்து ஒன்று கெடுதல் செய்யாது. அந்த வகையில் கேதுவை நம்ம வந்து பெரிதாக எடுக்க தேவையில்லை. மறுபடி வர மாத கிரகங்கள் அப்பப்போ மாறிக்கிட்டு இருக்கும், தினக்கிரகங்களும் அப்பப்போ மாறிக்கிட்டு இருக்கும். சந்திரன் அப்பப்போ மாறிக்கிட்டு இருப்பார். நம்ம வருஷ கிரகங்களை தான் நம்ம பலன் எடுத்துக்கணும். என்ன சொன்னாலுமே அந்தந்த ஜாதகத்தில் அவயோக அது நடுத்தரமான ஜாதகமாக இருந்தாலும் தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த கோல்சாரத்தை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லைங்க. ஆனால் 75% பேருக்கு ஒரு உழைத்து வாழக்கூடிய ஜாதகம் தான் நிறைய நம்ம பார்க்குறோம். அதனால் கண்டிப்பாக கோல்சாரத்தை பார்க்கணும். இந்த மேசத்துக்கு ராசியில் குரு இருப்பதும், சனி 11இல் இருப்பதும், 12ஆம் இடத்துல ராகு இருப்பதும், கேது 6ஆம் இடத்துல இருக்கிறதும் ஒரு முயற்சிக்கு பிறகு வெற்றியை தேடி தரக்கூடிய அமைப்புகள்ங்க. அதுபோக வருஷம் பிறந்த அன்னைக்கு இருந்த கிரக நிலையை நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா மேசத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் ராசிக்கு 9லிருந்து மேசத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது 5 குடையவரும் பூர்வ புண்ணியாதிபதியும் பாக்கியாதிபதியும் சேர்ந்து 9லிருந்து குருபார்வை வாங்குவது மிகச் சிறப்பான தொடக்கம். ஆகவே மேசராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் உழைப்புக்கேற்ற அளவிலே நல்ல பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விநாயகப் பெருமானுக்கு கேது விநாயகரை குறிக்கக்கூடிய கிரகம். விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை, வெள்ளருக்கு மாலை சாற்றி சங்கடகர சதுர்த்தி என்று நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய கடுமையான முயற்சியை செய்வதை தூண்டக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி இந்த வருஷம் சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஆக இந்த ஜோதிடம் என்பது கண்டிப்பான முறையிலே இது வந்து உண்மையான கலைதான். இதை நம்பி எதிர்காலத்தை வந்து சுட்டி காட்டக்கூடிய அமைப்பு தான் இந்த என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அதை சொல்லி வழிகாட்டக்கூடிய அமைப்பு தான் ஜோதிடம். ஆகவே கண்டிப்பான முறையில் மேசராசி என்பவர்கள் இந்த வருஷம் முயற்சிக்கு பின் வெற்றியாக இருக்கக்கூடிய நாட்களாக கண்டிப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். என்றென்றும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அன்பர்கள் தெய்வகடாட்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை ரிஷபராசிக்கான பலன்களை பார்ப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது ஜோதிஷ் ஆச்சாரியா ஜோதிஷ பானு சாய் செல்வம், மதுரை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.